தலைநகர் சென்னை வந்து ரவுடிகளுடைய சாம்ராஜ்யமா மாறி இருக்குன்னு எடப்பாடி குற்றச்சாட்டு.
பீகாரை தொடர்ந்து தமிழகத்துல
பல்வேறு காலகட்டங்களில் நீதிமன்றத்தில் கூட, நீதிமன்ற வாயிலிலே கூட இதுபோல கொலை சம்பவங்கள் அரங்கேறி இருக்கின்றது. இது இரண்டு பிரிவினர் ஒரு வழக்கிற்கு வந்தபோது ஏற்பட்ட சம்பவம். நான் ஏற்கனவே சொல்லியது போல் தவறு நடப்பு குற்றம் நடப்பதற்கு முன்பு தடுப்பது ஒரு முறை, நடந்த பிறகு அந்த குற்றத்தின் சம்பந்தப்பட்டவர்கள் மீது இன்னார் இனியவர் என்று பார்க்காமல் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பது ஒரு புறம். நேற்று நடந்த சம்பவத்திற்கு இரும்பு கரம் கொண்டு முதல்வர் அவர்கள் உடனடியாக காவல்துறைக்கு உத்தரவிட்டு சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்திருக்கின்றார். நீண்ட படத்தை இன்று காலையில் கூட நான் பேப்பரில் பார்த்தேன். ஒரு கட்டோடு ஒருத்தர் படுத்து கொண்டிருக்கின்றார். இது இந்த காவல்துறையின் வேகத்தை காட்டுகின்றது. மேற்கொண்டு குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களுக்கு அந்த படம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்.
இப்போ சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் எல்லாமே பழனிக்கு போறாங்க.
ம்
அங்க என்ன மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க? அங்க வந்து நிறைய தேவை.
நிச்சயம் அது ஆண்டுதோறும் வரு வருவது. ஏற்கனவே அங்கே திறமையான இணை ஆணையர்கள் இருக்கின்றார்கள். சபரிமலை யாத்திரையை பொறுத்தளவில் அதை ஒட்டி வருகின்ற தைப்பூசத்தையும் கணக்கிட்டு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய காவல்துறை பொறுப்பு தலைவர், தமிழ்நாட்டுடைய காவல்துறை கூடுதல் துணைத் தலைவர், தமிழ்நாட்டு தென்மண்டலத்துடைய ஐஜி ஆகியோர் உள்ளடங்கிய ஒரு சிறப்பு கூட்டத்தை நடத்தினோம். கூட்டங்களில் அதிக அளவு திருவிழா காலங்களில் கூட்டங்கள் வருவது, தொடர்ந்து விடுமுறை நாட்களில் அதிக அளவு பக்தர்கள் வருகின்ற அந்த திருக்கோயிலுடைய கூட்ட பக்தர்களுடைய அதிக கூட்டத்தை கட்டுப்படுத்துவது குறித்து ஆய்வுக் கூட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். பல்வேறு முன்னெடுப்புகளை அந்த கூட்டத்தில் முடிவு செய்திருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இரண்டு வாரங்களில் மற்றொரு கூட்டத்தை நடத்த இருக்கின்றோம். தொடர்ந்து விரும்பத்தகாத சம்பவங்கள் எதுவும் நடைபெறாத அளவிற்கு வருகின்ற பக்தர்கள் லகுவாக இறை தரிசனம் செய்வதற்குண்டான அனைத்து முன்னேற்பாடுகளையும் துறை மேற்கொண்டு வருகின்றது என்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு யாரும் சொல்லாமலேயே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் நம்முடைய காவல்துறை பொறுப்பு தலைவர் உட்பட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் அதில் பங்கேற்று நல்லதொரு தீர்வை கண்டிருக்கின்றோம். அது செயல்பாட்டிற்கு படிப்படியாக கொண்டு வரப்படும்.
சார், இந்த ஆலயத்துல ஒருத்தர் தாமரை கொடுத்து அவர்கிட்ட விளக்கம் கேட்டிருக்கோமா? அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்? ஏன்னா
கடந்து போன நிகழ்ச்சி, அதற்கு ஏற்கனவே நான் ஊடகத்திலும் அதற்கு பதில் சொல்லியிருக்கின்றேன்.
நுங்கம்பாக்கம் பேருந்து நிலையம்.
நிச்சயமாக பொங்கல் திருநாளில் அந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பயணிகள் பயன்படுத்துகின்ற ஒரு நல்ல சூழல் ஏற்படும்.
சார், விக்டோரியா மால் எப்போ நாளைக்கு திறக்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு, எப்போங்கிறதா இருக்கு?
நீங்களாக போட்டுக்கிறீங்க ஏதாவது ஒன்று அப்படின்னு தான் சொல்லுவாங்க. டிரான்ஸ்பரன்சி தானே எல்லாமே. எதையும் ஒளிவு மறையோடு செய்யணும்னு என்ன அவசியம் இருக்குது?
இந்த கிளாம்பாக்கம் ஓவர் பிரிட்ஜு போயிட்டு இருக்கு, அது எப்போ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து விளாம்பாக்கம் பேருந்து நிலையம்.
அது நில எடுப்பு சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் நீதிமன்றத்தில் இருந்தது. அதில் சம்பந்தப்பட்ட நிலத்தின் உரிமையாளரை அழைத்து பேசி ஒரு சுமூக தீர்வு கண்டிருக்கின்றோம். இருந்தாலும் அந்த பிரச்சனை ஒரு புறம் இருந்தாலும் நிலப்பிரச்சனை இல்லாத இடங்களில் அந்த கிளாம்பாக்கம் மேம்பாலம் ஓவர் பிரிட்ஜு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அதேபோல் கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்திற்கும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இருபது கோடி ரூபாயை தந்திருக்கின்றோம். அந்த பணிகளையும் தொடர்ந்து அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் ஜனவரி மாதம் பொங்கலுக்குள் முடித்து தருவதாக உத்தரவிட்ட உறுதி தந்திருக்கின்றார்கள். ரயில் நிலையம் செயல்பாட்டிற்கு வரும்போதும் இந்த பாலம் செயல்பாட்டிற்கு வரும்போதும் போக்குவரத்து நெரிசல் கட்டுப்படுத்தப்படும் என்று நம்புகிறோம். ஆகவே இந்த இரண்டு பணிகளையும் குறிப்பாக அதிக கவனம் செலுத்தி கொண்டு வருகின்றோம்.